Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வேள்விச்சாலையில் கேள்விக்கணைகள் குறித்து நாம் முதலில் சிந்திக்க இருக்கிறோம். தக்கனின் வேள்விக்கு வேதியர்களும் முனிவர்களும் தேவர்களும் சென்று கொண்டிருந்தனர். அதனைக் கண்டு ததீசி முனிவர் வியப்பும் வேதனையும் அடைந்தார். நாமும் வேள்விச்சாலைக்கு சென்று தக்கனுக்கு நீதிகளை எடுத்து கூறி அவனை நல்வழிப்படுத்த எண்ணினார். தனது வேள்விச்சாலைக்கு வந்த ததீசி முனிவரை தக்கன் வரவேற்று உரிய இருக்கை அளித்து உபசரித்தான். சிவபெருமானை விலக்கி வேள்வி இயற்றுதல் தகாது என அனைவரும் அறிய எடுத்து விளக்கினார் ததீசி. தேவர்கள் எவர்க்கும் கொடுக்கின்ற பூமி புகழும் அவியினை ஏற்பவனும் அக்னியின் மூல முதலும் வேள்விகளுக்கு அதிபனும் வேள்விகளை காப்பவனும் சங்கரனுமாகிய சிவபெருமானே என்று மறைகள் அறைகின்றன. அத்தகு பெருமானுக்கும் மேலான ஒரு கடவுள் இக்கூட்டத்தில் இருப்பாராகில் அவரை துணிவுடன் எழுந்து நிற்கும்படி உரைப்பாயாக என்று ததீசி முனிவர் உறுதியுடன் முழங்கினார். ததீசி முனிவர் கூறும் அந்த பொன்னான வாக்கை புங்கவர் எவர்க்கும் நல்கும் புவி புகழ் அவிகொள் வானும் அங்கியின் முதலும் வேள்விக்கு அதிபனும் அளிக்கின்றானும் சங்கரன் தானே வேதம் சாற்றுமால் மகத்துக்கு ஆதி இங்கொரு தேவு உண்டெனின் எழுகென உரைத்தி மாதோ என்று ததீசி முனிவர் முழங்குவதாக இப்பாடலை அமைத்துள்ளார் கச்சியப்பர். தாமரை மலரில் அமரும் பிரம்மன் முதலான அனைவரும் எல்லையில்லாத செல்வத்தை அடைய முன்னாளில் திருவருள் செய்தவனும் குற்றமற்றவனும் இங்குள்ள தேவர்களுக்கு எல்லாம் மூலமானவனும் தனக்கு வேறு மூலம் இல்லாதவனும் ஆகியவன் ஆலமரத்தின் நிழலில் அமரும் எங்கள் தட்சிணாமூர்த்தி சிவனை அன்றி வேறு யாருளர் என்று ததீசி முனிவர் வினவினார். ததீசி முனிவரின் இந்த அழகான பொன்னான வாக்கையும் மாலையன் முதலோர் யாரும் வரம்பிலிரு திருவை எய்த மேலை நாள் அளித்தோன் தானும் விமலனும் இணையார்க்கெல்லாம் மூலமும் தனக்கு வேறோர் முதல் இல்லாதவனும் எங்கள் ஆலமர் கடவுளன்றி அமரரில் யாவரம்மா என்று கேள்விக்கணையை தொடுக்கும் விதமாக இப்பாடலை அமைத்துள்ளார் கச்சியப்ப சுவாமிகள்.
சிவபெருமான் ஏன் மண்டையோட்டை அணிகிறான்? ஏன் புலி மற்றும் யானையின் தோலை உடுத்திக் கொள்கிறான்? மழுவையும் மானையும் ஏன் தாங்குகிறான்? முத்தலை சூலத்தை ஏன் வைத்திருக்கிறான்? அவன் ஏன் பலி ஏற்கிறான்? அதாவது அவன் ஏன் இரவலனாக பிச்சை எடுக்கிறான்? அவன் ஏன் பாம்பை அணிகிறான்? அவன் ஏன் விடையின் மீது ஏறுகிறான்? அவன் ஏன் ஆலகால நஞ்சை உண்டான்? ஒரு பெண்ணை சடையில் வைத்து மற்றொரு பெண்ணை அவன் ஏன் பாகத்தில் வைக்கிறான்? அவன் ஏன் குழந்தைகளை பெற்றான் என கேள்விக்கணைகளை தொடுத்தவாறு இருந்தான் தக்கன். ஆகவே உங்கள் ஈசன் எந்தவித பண்புகளும் அற்றவன். நான் இயற்றும் வேள்வியில் அவனுக்கு அவியினை அளிக்கப் போவதில்லை என்று தக்கன் கூறியதை கேட்ட ததீசி, இவன் எம்பெருமானையல்லவா பழித்து பேசுகிறான் என்று எண்ணி நெருப்பெனக் கொதித்தார். இக்காட்சியை ஆதலால் உங்கள் ஈசன் ஓர் குணமிலன், அவனுக்கு ஈதலின்றியாம் புரிகின்ற மகத்தவி எனலும் நாதனை கொலோ பழிகுவன் இவனென நகையா கோதின் மாதவ முனிவரன் அழலெனக் கொதித்தான் என்று ததீசி முனிவரின் கோபத்தை இங்கே ஆழமாக நோக்குகிறார். பிரம்மன் முதல் சிற்றுயிர் வரை அனைத்தையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளி ஐந்தொழில் புரியும் ஈசன் யுகம்தோறும் மறையும் பிரம்மர்களின் கபால மாலையை அணிகிறான். தொடரும் நிகழ்வு இரவலர் கோலத்தில் இறைவன் குறித்ததாகும், அதாவது பிட்சாடனர் குறித்ததாகும். தாருகாவனத்தில் முனிவர்கள் பலர் இருந்தனர். வேள்விகள் முதலான சடங்குகளில் நம்பிக்கை உடையவர்களான அம்முனிவர்கள் இறைவன் என்ற ஒருவன் தேவையில்லை என்று கருதினார்கள். தங்கள் கடமைகளை செய்து வந்தால் நேரே வீடு பேறு அடையலாம் என்று அவர்கள் எண்ணினர். அம்முனிவர்களின் பத்தினிகளும் தங்கள் கணவனுக்கு உண்மையாக நடந்து வந்தால் போதும் என்று கருதி இறைவனை விலக்கினர். தாருகாவனத்து முனிவர்களின் தத்துவம் தவறானது என்று அவர்களுக்கு உணர்த்த திருவுள்ளம் கொண்டான் சிவபெருமான். காண்பவரை கவர்ந்திழுக்கும் கட்டிளம் காளையாக உருவம் எடுத்துக்கொண்டு வீணை மீட்டி இசை பாடிய வண்ணம் தாருகாவனத்து வீதிகளில் சென்றான் சிவபெருமான். வீடுதோறும் பிச்சை ஏற்கும் இரவலராக இறைவன் சென்றான். வீதியில் இறைவன் பாடிய இசை வீடுகளின் உள்ளே இருந்த முனி பத்தினிகளை சுண்டி இழுத்தது. வெளியே வந்து பிச்சையிட்ட பெண்கள் இரவலராக வந்த ஈசனின் அழகில் மயங்கி அவனை பின்தொடர்ந்து சென்றனர். கணவனல்லாத ஒரு ஆடவரை விரும்பி பின்தொடர்ந்த முனி பத்தினிகளின் நிறை அழிந்தது. திருமால் உலகை மயக்கும் மோகினி வடிவத்துடன் தாருகாவனத்தில் முனிவர்கள் வேள்வி இயற்றிய இடத்திற்குச் சென்றார். மோகினியின் அழகில் மயங்கிய முனிவர்கள் அவளை பின்தொடர்ந்து சென்றனர். தாங்கள் இயற்றிய அரிய வேள்வியை இடையில் நிறுத்திவிட்டனர். ஒரே நேரத்தில் முனிவர்களின் வேள்வியும் முனி பத்தினிகளின் கற்பு நெறியும் பாழ்பட்டன. ஈசன் திருமாலுடன் இணைந்து செய்த சூழ்ச்சியால் தங்கள் வேள்வி பாழானதை அறிந்த முனிவர்கள் தீய வேள்வி ஒன்றை செய்து வேள்வி குண்டத்திலிருந்து வெளிப்பட்ட பல்வேறு பொருட்களை ஈசனை அழிக்கும் நோக்கத்துடன் அவன் மீது ஏவினார்கள். வேள்வி குண்டத்திலிருந்து நச்சு பாம்புகள் வந்தன. ஈசன் அவற்றை தனது மேனியில் அணிகலன்களாக அணிந்து விட்டான். கொடிய புலியை படைத்து ஏவினர். ஈசன் அதன் தோலை உரித்து ஆடையாக உடுத்தான். தீய மந்திரங்களை ஏவி ஈசனை அழிக்க முற்பட்டனர். பெருமான் அம்மந்திரங்களை தனது உடுக்கையில் அடக்கி வைத்துக் கொண்டான். முனிவர்கள் கொடிய அக்னியை விடுத்தனர். ஈசன் அதை கையில் தாங்கினான். அனைத்தையும் தன்னிடத்தில் அடக்கியருளிய பெருமான் தாருகாவனத்தில் தாண்டவம் ஆடினான். அந்த ஆட்டத்தினால் முனிவர்கள் மூர்ச்சித்து விழுந்தனர். பிறகு தேவர்களின் வேண்டுகோளின்படி அம்முனிவர்களை விழித்தெழச் செய்வதற்காக இறைவன் மென்மையாக ஆடினான். தில் என்றால் உயிர் என்று பொருள், ஆனா என்றால் வருதல் என்று பொருள். மூர்ச்சித்த முனிவர்களின் தில் மீள ஈசன் ஆடிய நடனமே தில்லானா என்று அழைக்கப்பட்டது. காளிங்கன் தலையில் கண்ணன் நடனமாடினான். அதனால் காளிங்கன் வீழ்ந்தான். அவனை எழுப்ப கண்ணன் ஆடியதும் தில்லானா நடனமே என்பர். இறைவன் திருவருள் இல்லாமல் வேள்வி முதலான எச்செயலும் நிறைவேறாது என்பதே இவ்வரலாற்றின் உட்பொருள். பாம்புகள், புலித்தோல், மழு ஆகியவற்றை ஈசன் அணிந்த காரணமும் அவன் இரவலராக பிச்சையேற்றதன் காரணமும் இவ்வரலாற்றால் விளக்கப்பட்டன. நாளைய நிகழ்வில் நஞ்சுண்ட மேலவன் குறித்தும் பிரணவத்தில் உதித்த பிள்ளையார் குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வேள்விச் சாலையில் கேள்விக் கணைகள் குறித்தும் இரவலர் கோலத்தில் இறைவன் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.